காலத்திற்கு ஒரு மாபெரும் சக்தி உண்டு. எப்பேற்பட்ட காயத்தையும் மாற்றும் சக்தி காலங்களுக்கு உண்டு. புரியுதா? எப்பேற்பட்ட காயங்களையும் மாற்றுகிற சக்தி காலங்களுக்கு உண்டு. அந்த காலத்தை அறிந்து மனிதன் பக்குவப்பட்டு விட்டான் என்றால் அவன் நினைத்ததெல்லாம் இழிப்புத்தான். ஆனால் சிந்திக்க தவறி விடுவான். ஏன்? ஆசையில் மிதந்து விடுவான். மனிதன் இப்படித்தான் இருப்பான். மனிதன் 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 உருவத்தோடு இருக்கிறவன் அத்தனை பேரும் மனுஷன் தானா? குணத்தில் எத்தனை பேதம், நடைமுறை ஒழுக்கத்தில் எத்தனை மாற்றம், எத்தனை தடுமாற்றம், எத்தனை உளமாற்றம், உருமாற்றம், முகமாற்றம், என்னமெல்லாமோ இருக்கு. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். ஆன போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் விளங்கவில்லை. மனிதனாக வாழ்வதற்கு மனிதனுக்கே தெரியவில்லை.